ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ சனி பெயர்ச்சி மீன ராசிக்கான பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் எண்டு உங்கள் ராசிக்குள்ளே வராரு சனீஸ்வர பகவான். உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து கடந்த ரெண்டரை வருஷம் எவ்வளோ எவ்வளோ வச்சு செஞ்சுருப்பார். மீன ராசியை பொறுத்த அளவுக்கு அலைச்சல், தூக்கமின்மை, ஏமாற்றங்கள், கஷ்டங்கள்னு நெகட்டிவாக பல பலனை கொடுத்துருந்தாலும் கூட அவரே உங்களுக்கு பாசிட்டிவாகவும் கொடுத்துருப்பார். ஒரு விதத்தில் எப்படி சொல்லலாம்னா, கொடுக்குற மாதிரி கொடுத்து சேம் டைம் எடுத்துக்குவார். நூறுரூவா உங்ககிட்ட ஒருத்தன் கொடுக்குறான், இந்த சைடு இருந்து ஒருத்தவங்க கொடுங்கன்னு வாங்கிக்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுடைய முயற்சியும் சரி, உங்களுடைய முன்னேற்றத்துக்கும் சரி, இந்த சனீஸ்வர பகவான் கடந்த ரெண்டரை வருஷமாக ஒரு விதத்தில் கை கொடுத்து தூக்கியும் விட்டுருப்பார். அதே சமயத்தில் சில இடங்களில் அமுக்கவும் செஞ்சுருக்கும். ஏன்னா உங்களுக்கு அந்த விரயம்ன்றதும் இருந்திருக்கும், லாபம்ன்றதும் இருந்திருக்கும். வருமானத்துக்கு ஏற்ற செலவு சிலருக்கு இருந்திருக்கும், சிலருக்கு வருவாயை மிஞ்சிய செலவு. சார் கையில் பத்து பைசா கிடையாது, செலவு ஜாஸ்தியாக இருக்குது, விரயம் அதிகமாக இருக்குது, பயணங்களை மேற்கொள்ள முடியல, அடிக்கடி ஊருக்கு போகிற மாதிரியும் வெளியில் போகிற மாதிரியும் இருக்குது, அலைச்சல் அதிகமாக இருக்குது, ஹெல்த் இஷ்யூ, இந்த மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகளையும் கொடுத்துருப்பாரு. சேம் அவரே லாபத்தையும் கொடுத்துருப்பாரு. சிலருக்கு மூத்த சகோதரரோட பிரச்சனையையும் கொடுத்துருப்பாரு. மூத்த சகோதரருக்கு ஹெல்த் இஷ்யூ கொடுத்துருக்கலாம், இல்லை அவங்கள பிரிஞ்சிருப்பாங்க, அல்ல அவங்களுக்கும் இவங்களுக்கும் சொத்து ரீதியாக பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. இந்த மீன ராசியை பொறுத்த அளவுக்கு பொதுவாக கொடுத்து கெட்ட பேர் வாங்குறாங்க. ஒருத்தவங்களுக்கு உதவி செய்வாங்க, பட் அவங்களே கடைசியில் இவங்களை குறை சொல்லிட்டு போவாங்க. இதை கடந்த காலகட்டம் கண் எதிரில் பார்த்துருப்பாங்க. எவ்வளோ பேருக்கு எவ்வளோ விஷயங்களை உதவி பண்ணிவிட்டு அவங்க இவங்க எதிரிலே வந்து அவங்களால எனக்கு என்ன பயன் அப்படின்னு சொல்லும்போது மனமுடைஞ்சு போயிருப்பாங்க. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்திருக்கும். குடும்பத்தோட சப்போர்ட் இவங்களுக்கு பெருசாக கிடச்சிருக்காது. சிலர் வாக்கு கொடுத்துட்டு அந்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு கடந்த காலகட்டம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. பட் இப்போது உங்கள் ராசிக்குள்ளேயே சனீஸ்வர பகவான் வரும்போது ஹெல்த் இஷ்யூ வரும், நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளில் தடை வரும், விரயங்கள் இருக்கும். தடை தான ஒழிய அந்த முயற்சி நின்று விடாது. நீங்கள் அதுக்கப்புறம் வந்து எஃபர்ட் ஹெவியாக போடும்போது அது வெற்றியும் பெறலாம். அதே மாதிரி பிரயாணங்களால் நன்மையும் இந்த காலகட்டம் உண்டு. இப்போ வந்து இளைய சகோதரம், உங்களோட வயதில் இளைய சகோதரத்தோட சிறிதளவு வாக்குவாதம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. நீங்கள் எதை பற்றியும் பெருசாக கவலைப்பட வேணாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு அவர் விரையாதிபதி லாபாதிபதியாக வரார் இல்லைங்களா? அப்போது ஒரு விதத்தில் கொடுத்து ஒரு விதத்தில் கெடுப்பார். அப்போது நன்மையும் தீமையும் கலந்து தான் இருக்கும். அடுத்த ரெண்டரை வருஷம் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கும்போது தொழில் கூட்டாளிகள், நீங்கள் தொடர்புகள் எதையும் எளிதில் நம்பிடாதீங்க. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பி ஏமாற்றத்தை ஏற்றுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்குமே கூட சின்ன சின்ன விஷயங்களிலும் நிதானம் தேவை. சனி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு மந்தத்தன்மை இருக்கும். பட் அது நீங்கள் செய்யும் செயலில் விடாமுயற்சி செய்தால் போதும். மற்றபடி அதுக்காக எப்போவுமே நான் கோவமாக வேகமாக இருக்கிறது முட்டாள்தனம்.
காலம் நேரம் அறிஞ்சு செயல்படுறதுல புத்திசாலிங்க தான் மீன ராசிக்காரங்க. அதில் வந்து சும்மா சொல்லக்கூடாது, நல்லாவே இருக்கும். பட் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் சுயநலமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மீனராசி சுயநலம் இல்லாமல் இருந்தேன்னா நீங்கள் ஏமாந்து தான் போகணும். அதை நினைவில் வச்சுக்கோங்க. ஏமாற்றம் மீண்டும் அதை மீட்டெடுக்க முடியாத அளவுக்கு கூட இருக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் நீங்கும், முன்னேற்றம் இருக்கும், அதன் மூலம் ஆதாயம் பெறுவாங்க, நல்ல வளர்ச்சி இருக்கும். நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. மீன ராசிக்கு இந்த சனி வந்து ஒரு விதத்தில் நற்பலன்களை காட்டிலும் தீய பலன்களை கொஞ்சம் கூடுதலாக செய்வார். நல்லது நாலு விஷயம் கொடுத்தாலும் சின்ன சின்னதாக கொடுத்துட்டு கெடுதல் ஒரே விஷயம் கொடுத்தாலும் பெருசாக தூக்கி வச்சுருவார். புரியுதுங்களா? பார்வைக்கு என்னவோ நல்ல விஷயம் அதிகமாக நடந்த மாதிரி இருக்கும், ஆனால் அங்கே தாக்கம் என்னவோ கெடுதலின் அளவு தான் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நெகட்டிவாக சொல்கிறேன்னு நீங்கள் கவலைப்பட வேணாம். உள்ளதை சொல்கிறதுனால நீங்கள் பெருசாக வந்து எதையும் மனசை போட்டு குழப்பிக்க தேவையில்லை. இந்தந்த பிரச்சனைகள் இருக்கும், முயற்சி செய்கிறீங்கன்னா தடைப்படுவீங்க. தைரியமாக இருக்கிறது நல்லது, சுறுசுறுப்பாக இருக்கிறது நல்லது, சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தலாம். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் இயல்பாக கொஞ்சம் கூடவே இருக்கும், பட் அதில் நல்ல உயர்வு இருக்கும். அதை நீங்கள் பெருசாக பார்க்க தேவையில்லை. உங்களுடைய உழைப்பை நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா சனி உங்களுக்கு கொடுக்க வேண்டியதில் எப்போவுமே குறை வைக்கிறது கிடையாது. பொதுவாகவே இந்த மீன ராசிக்காரங்களுக்கு சனி பெரிய அளவுக்கு கெடுதல் செய்கிறது இல்லை. ஏன்னா இவங்க தான தர்மங்கள், உதவி, ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா வாடியை பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் வள்ளலார் சொன்ன மாதிரி ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அந்த கஷ்டத்துக்கு உதவி செய்கிறது, தன்னால் முடிஞ்சது எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை செய்கிறவங்களுக்கு சனி எப்பவும் பெருசாக கெடுதல் செய்கிறதுங்களங்க. நம்ம என்ன செய்கிறோமோ நம்ம செய்ய கெட்டது தான் நமக்கு சனி கொடுப்பார். அப்போ ஏழரை சனியோட முதல் ரெண்டரை வருஷமே இவங்களுக்கு கஷ்டங்களும் விரயங்களும் அலைச்சலும் தூக்கமின்மையும் ஏமாற்றங்களையும் அதீத துன்பங்களையும் கொடுத்துருச்சு. ஒரு விதத்தில் அதை அனுபவிச்சுட்டாங்க. சிலர் நொந்து போயிருப்பாங்க. கடந்த காலகட்டம் விரயம், பணம் அதிகமாக செலவு பண்ணியிருப்பாங்க. வருமானத்தை காட்டிலும் கடனை உடனே வாங்கியெல்லாம் செலவு பண்ணியிருப்பாங்க. சிலர் சிலர் கடன் பட்டுட்டு சார் அப்படின்னு இருப்பாங்க. சிலர் வீட்டை புதுப்பிக்கிறது, வீடு மாறுறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் லாபமும் இருக்கும். சார் ஒரு லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்கினாங்க, கடனை வாங்கி வாங்கிட்டீங்க, ஆனால் அந்த இடம் இப்போ ரெண்டு லட்சத்துக்கு விற்கும், ஆனால் அது கடன் பட்டீங்க, ஆனால் அது லாபம் தான். அந்த மாதிரியான ஒரு பலனெல்லாம் சிலருக்கு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி மாற்றங்களை கொடுத்துருக்கோம். இப்போ இந்த சனி பெயர்ச்சி ஒரு விதத்தில் நன்மை தீமை கலந்துருக்கும். பெருசாக கவலைப்பட வேணாம். மீனராசி நீங்கள் செய்திருக்கக்கூடிய நற்பலனுக்கு ஏற்ப கெடுபலன் குறையும். அது நீங்களே புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு நடக்கும்போதே நீங்கள் எவ்வளோ நன்மை செஞ்சுருக்கீங்கன்றதை உணரலாம். ஆனால் மீனம் வந்து பொதுவாக குருவுடைய ராசியாக இருக்கிறதுனால சனி இங்கே கட்டுப்பட்டு தான் செயல்படுவார். குருவுக்கு முழு சுபர் இல்லைங்களா, அப்போ இங்கே கட்டுப்படுவார். ஒரு விதத்தில் இது வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் கிரகங்கள் நிலை தசாபுக்தியை பொறுத்து பலன்கள் மாறுபடும். நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி மீன ராசிக்கு கஷ்டம் கசப்பான சில சம்பவங்களை கொடுத்தாலுமே ஒரு உண்மைத்தன்மையை வெளிச்சம் போட்டு காட்டிடும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களில் யார் நல்லவன், யார் கெட்டவன், யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது, யாருக்கு செய்யணும், யாருக்கு செய்யக்கூடாது, என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாதுன்னு ஒரு தெளிவு, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சில விஷயங்களில் வெளிச்சம் போட்டு காட்டிடும். அதனால் சில கஷ்டங்களும் வரும். இப்போ ஒருத்தவங்களுக்கு கெடுதல் செய்கிறான்னா ஏதோ ஒரு ஒரு நிலையில் நீங்கள் ஒதுங்கி போயிடலாம், சரி போனால் போகிறான்னு. எல்லா நிலையிலும் விட்டுட்டு போக முடியாதுல்ல, அப்போ பிரச்சனை வரும்ல அங்கே, அப்போ அங்கே பிரச்சனையை கொடுக்கும்ல. இந்த மாதிரி அந்த சில விஷயங்கள் அந்த சூழ்நிலைக்கேற்ப கொஞ்சம் நீங்கள் பொறுத்து போனீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே மீனராசி எதை பற்றி பெருசாக பயம் கொள்ள வேணாம். ஹெல்த்தில் கவனம் செலுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் சுறுசுறுப்பாக இருங்க, புத்துணர்ச்சியோடு இருங்க. எதை பற்றி பெருசாக கவலைப்படாதீங்க. நடக்கிறது எதுவாக இருந்தாலும் நல்லதுக்குன்ற எண்ணத்தை நினைவில் கொள்ளுங்கள், நல்லதே நடக்கும். அடுத்தடுத்த காணொலிகளில் மீனராசிக்கு கூடுதல் தகவல் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.